இப்போது இந்த சொசைட்டியில் நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்குது. நல்ல விஷயங்கள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு.
நீங்கள் இந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அதெல்லாம் கெட்டதெல்லாம் இல்லைன்னு எப்படி கதை எழுதுறீங்க நீங்கள்? இல்லை, நம்ம தொழிலை நாம் கெடுத்துக்க வேண்டாம்னு சொல்கிறேன், அவ்வளோதான்.
சரி சரி, ரெண்டுமே இருக்கு. இப்போ வந்து பா பார்த்தீங்கன்னா நாட்டில் நடக்கிற ஹேப்பனிங்ஸ், ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து புரட்டினோம்னா இல்லை டிவியில் நியூஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நல்ல விஷயங்களோட பர்சன்டேஜ்ன்றது ரொம்ப கம்மியாகும், மோசமான பாதிப்பான விஷயங்கள், கொடுமையான விஷயங்கள், மனசை பாதிக்கிற விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் சமுதாயத்தில் நடந்துகிட்டு இருக்கிறது ரொம்ப அதிகமாகவும் இந்த ரேஷியோ அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு. இப்போ அதே சமயத்தில் வந்து இன்றைக்கி உள்ள ஒரு இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு பாசிட்டிவ் தாட்ஸும் இருக்குது. அதாவது ஒரு பிளட் டொனேஷன் கொடுக்குறது, உதவி பண்ணுறது, அந்த மாதிரியான ஆட்டிடியூட்ஸும் இருக்குது. அதே சமயத்தில் வந்து ட்ரக் அடிக்ஷன், இந்த இதில் டாஸ்மாக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் அவங்களோட மனசு ஈடுபடுது. வருஷம் வருஷம் வந்து ஒரு தீபாவளிக்கு விற்பனையும் புத்தாண்டு விற்பனையும் இப்போ இவ்வளவு இவ்வளவுன்னு போட்டு பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஸ்டேஜில் இருந்துகிட்டு இருக்கிறோம். இந்த ரேஷியோ இதை நீங்கள் வந்து இப்போ இப்போ நீங்கள் உங்களோட பார்வை எல்லாமே எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு பாசிட்டிவ் சைடை மட்டுமே பார்க்குறீங்க. எதையுமே பாசிட்டிவாக பார்க்குற உங்களால் இந்த விஷயங்களையும் பாசிட்டிவாக பார்க்க முடியுதா?
இது பாசிட்டிவ் நெகட்டிவ் பற்றி இல்லை. இப்போ நீங்கள் என்ன நாம் புரிஞ்சுக்கணுன்னா, மித்த ஜீவங்களுக்கு எல்லாமே இந்த உலகத்தில் இயற்கைன்றது ரெண்டு லைன் போட்டிருக்குது. கீழே ஒரு லைனு, மேலே ஒரு லைன். அதுக்குள்ளே தான் அவர் வாழி போகிறாங்க. இப்போது ஒரு புலி பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர் நல்லா சாப்பிட்டாங்கன்னா நல்ல புலியாக வந்துடுவாங்க. அவர் ஒன்றும் கெட்ட புலி ஆக மாட்டாங்க. ஏதோ நீலகிரியில் ஊட்டியில் ஒரு மூணு பேர் மனிதர் அடித்தா அவர் கெட்ட புலின்னு நினச்சிட்டோம். அப்படி இல்லை, பாவம் அவருக்கு வாய் கொஞ்சம் அடிபட்டுருச்சு. எல்லாத்துக்கும் பலவீனமான உயிர் என்ன இருக்குதோ அதுக்கு போனாங்க. நாம் தானே ரொம்ப பலவீனமான மித்த மித்தவருக்கெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தா. அதனால சில பேர் மனிதர் சாப்பிட்டாங்க. அவர்கள் கெட்ட புலி ஒன்றும் இல்லை, அவர் சாப்பிடணும், அவ்வளோதான். சாப்பிட்டா ஒரு முழுமையான புலியை வளர்ந்துருவாங்க. ஆனால் மனிதன் அப்படி இல்லை. என்னதுக்கான இவனுக்கு வெறும் கீழே லைன் மட்டும்தான் இருக்குது, மேலே லைன் இல்லை இவனுக்கு. மனிதனாக பிறந்தாலும் ஒரு நல்ல மனிதனாக வளரணும்னு எவ்வளோ பண்ணணும் பண்ணணும் தானே. சும்மா சாப்பிட்டான் மனிதன் வளர்ந்துட்டானா? எவ்வளவோ பண்ணணும். எல்லாம் பண்ணாலும் இன்னும் தெரியல எங்கே இருக்கிறேன்றது. அப்படி ஒரு நிலை.
இதனால் இது பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்த்து இல்லை, நாம் சமூகத்தில் முழுமையான மனிதரை வளர்த்துறதுக்கு தேவையான கருவி செயல் நாம் செஞ்சிருக்கிறோமா இல்லையா அது நாம் பார்க்கணும். அதை நாம் செஞ்சிருந்தா நாம் நல்லபடியான மனிதர் வளர்த்துறோம். ரொம்ப சில ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி அகஸ்திய முனி தென்னிந்தியாவுக்கு வந்தாங்க. அவன் வந்து என்ன பண்ணான்னா, கிராம கிராமத்தில் எங்கெங்கே மனிதர் இருந்தாங்களோ அங்கே எல்லாம் போய் அவருக்கு ஒரு ஆன்மீக முறை சொல்லி கொடுத்தான். ஆன்மீக முறை என்ன, அது ஒரு மதத்து மாதிரி இல்லை, ஒரு நம்பிக்கை மாதிரி இல்லை, சும்மா வாழ்கிற முறையே ஆன்மீக நோக்கத்தில் போகிற மாதிரி. அவனு போய் எவ்வளவோ ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சென்னையில் ஓரளவுக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. கிராமங்களில் போய் பார்த்தீங்கன்னா சாப்பிடணுன்னு எப்படி உட்காரணும், ஏதோ வாங்கினா எப்படி வாங்கணும், ஏதோ கொடுத்தா எப்படி, எல்லாத்துக்கும் ஒரு முறை உருவாக்குனாங்க. என்னதுக்குன்னா இப்படி இருந்தால் ஒரு மனிதனை ஒரு முழுமையான மனிதனை வளர முடியும். ஆனால் அந்த யோகத்தில் சில சில சின்ன சின்ன அணு இன்னும் வச்சுருக்குறோம் போல. இது இருக்கிறதுனால நாம் ஒரு முறையில் இருக்கிறோம். இப்போ நீங்கள் டெலிவிஷனில் டெய்லி நியூஸ் பேப்பரில் எல்லாம் பார்த்தா நீங்கள் அப்படி தான், யார் அப்படி தான். நீங்கள் நாளைக்கு உங்கள் நியூஸ் பேப்பரில் ஃப்ரண்ட் பேஜில் உங்கள் பிக்சர் வரணுன்னா நீங்கள் எது நல்லது பண்ண தேவையில்லை. ஏதோ ஒரு அசிங்கம் பண்ணிங்கன்னா நாளைக்கு ஃப்ரண்ட் பேஜில் நீங்கள் தான். இந்த மாதிரி ஒரு சமூகம் உருவாக்கி இருக்கிறோம். நன்மை பண்ண பண்ணதுக்கு நாம் மதிப்பு கொடுக்கல, அசிங்கத்துக்கு தான் நாம் மதிப்பு. இதில் இந்த general transmission of media, not necessarily news media, I'm saying general transmission, இந்த டெலிவிஷனு, இந்த நியூஸ் பேப்பரு, இது அது, இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாமே ஒரு பொறுப்பு இருக்குது.
தொலை தொடர்பு சாதனங்கள்.
அந்த பொறுப்பு அவர் கடைப்பிடிக்கணும்னு அவருக்கு ஆர்வம் இருந்தாலே அவருக்கு பொருளாதாரத்து நெருக்கடியோட அவர் எப்படியோ நடந்துக்கிற மாதிரி சூழ்நிலை வந்துச்சு. மக்களுக்கு எது நன்மைன்னு பார்த்து பண்ணுற மாதிரி இல்லை. ஊரில் ஒரு கொலை நடந்தால் அது அங்கே நடக்காது, உங்கள் வீட்டுக்குள்ளே வருது. இப்போது டெலிவிஷன் மூலமாக அங்கேயே வீட்டுக்குள்ளேயே நடக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நடக்காதது எல்லாமே வருது உலகத்தில். நன்மை பண்ணது எவ்வளோ வருது? வரல. இதனால ரொம்ப கெடுதல் நடக்குதுன்னு நம்ம மனத்தில் ஊறிடும். அது பார்த்து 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 நாம் அதே நோக்கம் நமக்கு அப்படி தான் ஆனால் ஆகிடும். இப்போது நான் எல்லாம் நம்ம கிராம மக்கள் இங்கே இருக்கிறதுனால இது ஒரு உதாரணமாக எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு இங்கே ஆலந்துறையில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஒரு பன்னெண்டு பேர் பதினஞ்சு பேர் இருக்கலாமாங்க போலீஸ். பன்னெண்டு பேர் பதினஞ்சு பேர் இருப்பாங்க. பதினஞ்சு பேர் இருந்தால் எப்படியும் ஒரு மூணு பேர் லீவில் இருப்பாங்க.
எப்போவுமே நடக்கும் தானே. இந்த பன்னெண்டு பேரில் ஒரு நாலு பேர் நைட் டியூட்டின்னு நினைக்கிறேன். ஸோ டே டைமில் ஒரு ஏழு எட்டு பேர் தான். அங்கே ஒன்றும் பெரிய ரெடியாக மேலே லைட்டெல்லாம் வச்சு சைரன் வச்சு நெடியாக அங்கே காரு இது அது ஒன்றும் வச்சுக்கல, கையில் துப்பாக்கி ஒன்றும் வச்சுக்கல, ஒன்றும் இல்லை. சைக்கிளோ இல்லை டிவிஎஸ் மொப்பெட்டோ வச்சுருக்கிறாங்க. அவர் நீங்கள் கூப்பிட்டா இதனால் ஆயிடுச்சுன்னு கேட்பாங்க, என்ன நான் வரணுமா, நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம். என்னதுக்குன்னா அந்த அளவுக்கு தான் இருக்குது நம்ம நாட்டில் போலீஸுன்றது. நான் யார் மேலே ஒருத்தர் குறை சொல்லலை, அப்படி தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் பெரிய ஒன்றும் டெய்லிங்க கொலை குற்றம் ஒன்றும் நடக்கலை. மக்கள் எல்லாமே ரொம்ப வசதியாக இருக்காங்களா? அப்படி இல்லை, எவ்வளவோ பேர் ஏழை இருக்கிறாங்க. ஆனால் இன்னொருத்தர் வசதியாக இருக்கிறவன் பார்த்தா அவனை வெட்டிட்டு நான் அவனை எடுத்துக்கணுன்ற நோக்கம் எல்லாருக்கும் வரல. ஏதோ அவனுக்கு இருக்குது, அவனுக்கு அவனுடைய karma, நமக்கு இருக்குது நம்ம karma சொல்லி வாழிக்கிறாங்க. இது எதன் எது இதுக்கு காரணம்னா அடிப்படையான ஆன்மீகம் நம்ம கலாச்சாரத்தில் ஊர் இருக்கிறதுனால. நீங்கள் இது வேண்டாம், பெரிய பெரிய நகரங்கள், இப்போ நியூயார்க் சிட்டின்னு வச்சுக்கோங்க, அங்கெல்லாம் போலீஸ் கூப்பிட்டா ரெண்டரை நிமிஷத்தில் போலீஸ்கார் நாலு கார் வந்துடும், எல்லாம் துப்பாக்கி வச்சு. வேண்டாம், அங்கே போலீஸ் எடுத்துடுங்க, மூணு நாள் போலீஸ் எடுத்துடுங்க, பாருங்க நியூயார்க் சிட்டி என்ன ஆகிடுவாங்க, ஒரு ஒருத்தருக்கு சாப்பிட்டுடுவாங்க. இதுதான் ஆன்மீகம். ஆன்மீகத்தை அடிப்படை இருக்கிறதுனால நம்ம இப்படி இருக்கிறோம். நம்ம இருக்கிற நூறு கோடி நூற்றி இருபது கோடி மக்களுக்கு எவ்வளோ பேர் போலீஸ் இருக்கிறாங்க நமக்கு? நம்ம நாமே நம்ம ஒரு கண்ட்ரோலில் வச்சுருக்கிறோம். இது ரொம்ப நல்ல நிலை. ஆனால் அந்த நிலையை நம்ம அழிச்சிட்டே போயிருக்கிறோம். இப்போ திருப்பி இந்த ஆன்மீகத்தை ஒரு அடிப்படை நாம் உருவாக்கலைன்னா நாம் எல்லாம் இப்படி போலீஸ் தான் பார்த்துக்கணும், நம்ம கன்னை வச்சு
அது உண்மை. இப்போ ட்ரா டிராஃபிக் சிக்னல் இருந்தால் கூட கூடவே போலீஸும் இருந்தால் தான் அந்த டிராஃபிக் சிக்னலுக்கு மரியாதை. வெறும் டிராஃபிக் சிக்னல் மட்டும் இருந்தால் அதை மதித்து யாரும் நிப்பாட்டி அதை மதித்து அதை கடைபிடிச்சு போகிறது இல்லை. இன்னைக்கு இப்போ சூழ்நிலை இன்னைக்கு அந்த மாதிரி இருக்குது.
அந்த நோக்கத்தில் போகுது. அது சென்னை நகரத்தில் உண்மை.
சென்னை நகரத்தில் நான்
நான் சொல்கிறது இங்கே இருக்கிற மக்கள் யாரும் அவரை பார்த்துக்கல, ஆனால் முறைப்படி அவர் பாட்டு அவர் வாழிக்கிறாங்க. யாரோ ஒரு நாலு பேர் தான் அது இது பண்ணிக்குவாங்க. சாமானியமாக சமூகத்தில் தொண்ணூத்தொம்பது சதவீத மக்கள் எந்த குற்றமும் பண்ண போல இன்னொருத்தருக்கு இருக்கிற ஏதோ பெரிய வசதியிலே ஒன்றும் இல்லை.
சதவீதம் பெரும்பான்மை
எல்லாருமே
அந்த அந்த கண்ணுக்கு தெரியாத கட்டுப்பாடு, அது அது என்ன கட்டுப்பாடு, அது எது?
இவ்வளோதான் அடிப்படை. நாம் மாறல் இல்லை, நாம் இவ்வளோதான் சொல்லி கொடுத்தோம்.
மாறல்லா
எதே நீ செஞ்சாலே அதுக்கு ஒரு பதில் இருக்குது உன் வாழ்க்கையில். இதுக்கு தான் karma ன்னு சொன்னோம். நீ என்ன செய்கிறையோ அதுக்கு ஒரு பதில் இருக்குது. நீ யோசிச்சுக்கோ, இது பண்ணால் உனக்கு ஒரு ப ஒரு பதில் இருக்கும். இது பண்ணணுமா தேவையா வேண்டாம் நீ யோசிச்சுக்கோ. ஆனால் அந்த யோசனை ஒரு சிந்தனை நமக்குள்ளே வந்ததுனால நாம் தேவையில்லாத செய்கிறதுக்கு நமக்கு ஆர்வம் குறைஞ்சு போச்சு.
இன்னைக்கு சமுதாயத்தில் இம்மீடியட்டாக உடனடியாக கவனம் செலுத்த வேண்டிய பிரச்சனைகள்னு சொல்லிட்டு உங்கள் பார்வையில் நீங்கள் எதை என்னென்ன பிரச்சனைகளை நீங்கள் பார்க்குறீங்க? மனித மனசில் என்றைக்குமே வந்து ஒரு அந்த ஃபேண்டசி, ஃபேன்சி, இந்த நெகட்டிவான விஷயங்கள் இதன் மேலேயே நாட்டம் அதிகமாக. அதே மாதிரி ஒரு நம்ம வீட்டில் ஒரு க்ரைம் நடக்கிறதுக்கு நம்ம அலோவ் பண்ணுறதில்ல, விரும்ப மாட்டோம், அது அவ்வளோ பாதிப்பாயிடும். ஆனால் ஒரு சினிமாவில், ஒரு டிவியில் க்ரைம், இப்போ நான் எழுதுகிற கதைகளே எடுத்துக்கங்க, சோஷியல் கதைகள் எனக்கு விற்பனை ஆகிறத விட க்ரைம் கதைகளோட விற்பனை வந்து அதிகம். அது அந்த நமக்குன்னு வர்றப்ப ஒரு ஒரு செலக்டிவான ஒரு தன்மையும், ரசிக்கிறப்ப வந்து வேற விதமான ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு தன்மையும் ஏன் அந்த மனித மனசுக்குள்ளே இருக்குது?